ஓம் சிவாய நம. Shivayoka சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் பதிவு என்னவென்றால், இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்தில் அதிகமாக பெருகி வரும் குடும்ப பிரச்சனை முடிவு பெற ஒரு எளிய பழங்காலத்து தாந்திரிக முறை. நம்முடைய குழந்தைகளின் சிறுவயது காதலையும் நம் குடும்பத்துக்கு ஒத்து வராத காதலையும் கணவன் மனைவி இடையே ஏற்படும் தகாத உறவு, அதாவது கணவன் வேறொரு பெண்ணுடன் தொடர்பு அல்லது மனைவி வேறொரு ஆண் மகனுடன் தொடர்பு வைத்திருந்தால் அவர்களை பிரிக்க என்ன செய்வதென்றே தெரியாமல் மனநிம்மதி இல்லாமல் இருப்பவர்களுக்காக இந்த பதிவு. இந்த எளிய தாந்திரிக முறையை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இதற்கு ஒரு இரட்டை வாழைப்பழம் வாங்க வேண்டும். அதாவது இரண்டு வாழைப்பழங்கள் ஒட்டி இருக்கும். இந்த படத்தில் உள்ளதைப் போல் இருக்க வேண்டும். அந்த வாழைப்பழத்தில் கருப்பு மையினால் நாம் யாரை பிரிக்க நினைக்கிறோமோ அவர்களின் பெயரை அவர்களின் தாயார் பெயருடன் எழுத வேண்டும். அதாவது படத்தில் உள்ளதைப் போல் ராணியுடைய மகள் இளவரசி, சாந்தியுடைய மகன் ராஜா என்பதைப் போல் எழுத வேண்டும். அந்த வாழைப்பழத்தை வேப்ப எண்ணெயில் முழுவதுமாக மூழ்கும்படி நனைத்து எடுக்க வேண்டும். பிறகு அந்த பழத்தை அருகில் உள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எடுத்து சென்று அதை ஆஞ்சநேயர் பாதத்தில் வைத்து முழு மனதுடன் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். முக்கியமாக அந்த பாலை வாழைப்பழத்தை நம் கையினால் மட்டுமே ஆஞ்சநேயர் பாதத்தில் வைத்து எடுக்க வேண்டும். நம் வேண்டுவது உண்மையானதாகவும் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதன் பாவமும் கரும வினையும் நம்மையே சேரும். ஆஞ்சநேயர் பாதத்தில் வைத்து வணங்கிய பா வாழைப்பழத்தை குரங்குகளின் கூட்டமாக இருக்கும் இடத்தில் குரங்குகளுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். குரங்குகள் அதை சாப்பிடும் போது அதில் உள்ள கசப்புத்தன்மையினால் கோபம் கொண்டு பழத்தை கடித்து குதறி தனித்தனியாக பிரித்து சின்னாபின்னமாக்கிவிடும். அந்த பழத்தை போல் நீங்கள் நினைப்பவர்களும் ஆஞ்சநேயர் அருளால் பிரிந்து விடுவார்கள். இந்த முறையானது பழங்காலத்து அதிசக்தி வாய்ந்த தாந்திரிக முறையாகும். இந்த முறையை சரியாக செய்தால் இருபத்தி ஏழு நாளிலிருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள் நீங்கள் நினைப்பவர்களிடையே உண்மையாகவே தகாத உறவு இருந்தால் அவர்கள் பிரிந்து விடுவார்கள். இந்த முறையை பயன்படுத்தி வாழ்வில் மகிழ்ச்சியை அடையுங்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா. வணக்கம்.